இப்போ எஸ்எஸ்ஹெச்ங்கிறது வந்து டெல்நெட் மாதிரி தான். தூரம் இருக்கிற ஒரு டிவைஸை நம்ம இங்கே பார்க்கணும்னா, நம்ம ஸ்க்ரீனில் அந்த டிவைஸை பார்க்கணும்னா அந்த ஸ்க்ரீனுக்கு போகணும்னு இல்லை. இங்கேருந்து நம்ம டெல்நெட் பண்ணாலே அந்த ஸ்க்ரீன் இங்கே வந்துடும். டெல்நெட் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? இந்த கம்ப்யூட்டர் அந்த கம்ப்யூட்டரை, கம்ப்யூட்டரோ ரவுட்டரோ இல்லை சுவிட்சோ, ஆக மொத்தத்தில் இந்த கம்ப்யூட்டர் அந்த டிவைஸை, அந்த டிவைஸ் எது வேணா இருக்கலாம், அது இன்னொரு கம்ப்யூட்டராக இருக்கலாம், இல்லை இன்னொரு ரவுட்டராக இருக்கலாம், சுவிட்சாக இருக்கலாம். அந்த டிவைஸை ரீச் பண்ணணும். பிங் பண்ணால் பிங்கு போகணும், பாத் இருக்கணும், வழி இருக்கணும், ரூட் இருக்கணும், அப்படி ரவுட் இருக்கணும். அதுதான் முதல் கண்டிஷன், ரவுட் இருக்கணும். சரி, ரவுட் இருக்குது. அடுத்தது என்ன வேணும் முக்கியமாக? அங்கே டெல்நெட்டை எனேபிள் பண்ணியிருக்கணும். அங்கே டெல்நெட்டுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கணும். ஆமாப்பா, டெல்நெட் யாரா பண்ணாங்கன்னா நீ ஒத்துழை ஒத்துழைக்கணும், அவங்களுக்கு டெல்நெட்டை யாராவது கேட்டாங்கன்னா கொடு அப்படின்னு சொல்லணும். எனேபிள் பண்ணணும், டெல்நெட் எனேபிள் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணணும்? பாஸ்வேர்டு செட் பண்ணணும். இதுதான் பாஸ்வேர்டு எடுத்துட்டு வருவான் அவன் வரும்போது, இதுதான் யூசர் நேம் எடுத்துட்டு வருவான். இந்த யூசர் நேம் இந்த பாஸ்வேர்டு கொண்டு வந்தான்னா அவனை நீ ஏற்றுக்கோ, ஏற்றுக்கிட்டு அவனுக்கு சர்வீஸை வழங்கு, எஸ் டெல்நெட் சர்வீஸை வழங்கணும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபிகர் பண்ணுவோம். டெல்நெட்ல அது பண்ணோம், நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கிறோம். இப்போ என்னன்னா, அந்த டெல்நெட்டை விட ஒரு படி அட்வான்ஸ். ஏன் இது அட்வான்ஸ்ன்னு சொல்கிறோம்? எஸ்எஸ்ஹெச்சை டெல்நெட்டை விட எஸ்எஸ்ஹெச் வந்து அட்வான்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் கிடைக்கிறது என்னமோ ஒன்று தான். அந்த ஸ்க்ரீன் இங்கே தெரியும், டெல்நெட் பண்ணாலும் அந்த ஸ்க்ரீன் இங்கே தெரியும், எஸ்எஸ்ஹெச் பண்ணாலும் அந்த ஸ்க்ரீன் இங்கே தெரியும். அப்போது எந்த வகையில் இது வித்தியாசப்படுது, எந்த வகையில் இது அட்வான்ஸு? எஸ்எஸ்ஹெச் வந்து ஒரு அட்வான்ஸ் அட்வான்ஸ் டெல்நெட்னு சொல்கிறோம், அட்வான்ஸ் லெவல் ஆஃப் டெல்நெட். எந்த வகையில் அட்வான்ஸ்? அது எப்படி இது அட்வான்ஸ் நம்ம சொல்கிறோம்? இது எப்படி சொல்கிறோம்னா, நீங்கள் வெறும் டெல்நெட் பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமும் மற்றவங்க பார்க்க முடியும். என்ன போடுறீங்க, என்ன கன்ஃபிகர் பண்ணுறீங்க, அந்த ரிமோட்டில் இருக்கிற டிவைஸில் என்ன போடுறீங்க, என்ன கமாண்டு போடுறீங்க, என்னென்னலாம் மாற்றங்கள் பண்ணுறீங்க, எல்லாம் நடுவில் இருக்கிற ஒருத்தர் நினைச்சா பார்க்க முடியும். ஆனால் எஸ்எஸ்ஹெச் பண்ணீங்கன்னா நடுவில் இருக்கிறவன் பார்க்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் இங்கேருந்து தூரத்தில் இருக்கிற அந்த டிவைஸை கன்ஃபிகர் பண்ணுற எல்லாமே என்கிரிப்டடா சைப்பர் டெக்ஸ்டா போகும், பிளெயின் டெக்ஸ்டா கிளியர் டெக்ஸ்டா போகாது, சைப்பர் டெக்ஸ்டா தான் போகும்.
சைபர் டெக்ஸ்ட்னா என்ன? ஹேஷ்டு வேல்யூ. நம்மளுடைய டேட்டா வந்து டேட்டாவாக போகாமல் அது ஒரு குழப்பப்பட்ட நிலையில போகும். ஒரு குழப்பப்பட்ட நிலையில போகும். எப்படின்னா, இப்போ நேற்று என்ன பண்ணாங்க, முந்தா நேற்று என்ன பண்ணாங்க, சென்னை ஏர்போர்ட்டில் ஒருத்தனை பிடிச்சாங்க, தங்கம் கடத்துறான்னு பிடிச்சாங்க. அவன் பல வருஷமா கடத்தின்னு வரான். ஆனால் ஏன் அவன் வந்து மாட்டல? இவ்வளோ வருஷம் எப்படி அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக கடத்தினான்? ஏங்க எப்படி கடத்தினான்னா, அவன் தங்கத்தை தங்கமாக எடுத்துன்னு வரல, நார்மல் தங்கம் மாதிரி எடுத்துட்டு வந்தாலும் மாட்டிட்டு இருப்பான், எப்பயோ மாட்டிட்டு இருப்பான். அவன் என்ன பண்றான், இந்த பெரிய பெரிய ஸ்டெபிளைசர், மோட்ரு இதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இது இருக்கும், டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். ஸ்டெபிளைசர்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிளைசர், டிவி ஸ்டெபிளைசர்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெயிட்டாக ஒன்று இருக்கும். அது பேர் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இருக்கும், குட்டியாக, குட்டியான குட்டியில் ஒரு கை அளவு இருக்கும். இது அது என்ன என்ன வேலைக்காக அந்த ஸ்டெபிளைசர் இருக்குன்றதை பொறுத்து. இவன் என்ன பண்ணுறான், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரியே தங்கத்தை வடிவமைக்கிறான். அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல நிறைய தகரங்கள் இருக்கும், அதெல்லாம் ஒன்றா இணைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்றான், அந்த தகரங்கள்ல தங்க தகரங்கள் தகரங்கள் தங்கத்தை என்ன பண்றான், தகரம் மாதிரி அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள டிரான்ஸ்ஃபார்மர் செய்யறதுக்கு யூஸ் பண்ற தகரம் மாதிரியே கட் பண்றான். உருக்கி கிறுக்கி கட் பண்ணி அழகா டிரான்ஸ்ஃபார்மராகவே செய்யறான். டிரான்ஸ்ஃபார்மர்ல அதுக்கு மேல பிளாஸ்டிக் டேப்லாம் ஒட்டியிருப்பாங்க, அதே மாதிரி பண்றான். நம்மளால என்ன பண்ணா, இதுக்குள்ள இருக்கிற தகரம் உள்ள நிறைய தகரங்கள்லாம் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி காப்பர் ஒயர் சுத்தி இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி மேலே ஒரு ஷீல்டு போட்டிருக்கும். உள்ளுக்குள்ள ஃபுல்லாக தங்கம், இரும்பு தகரம், தகர ஷீட்டுங்களுக்கு பதிலாக உள்ளுக்குள்ள இதுக்குள்ள வெறும் தங்கம். தங்கத்தை வச்சே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ரெடி பண்ணிட்டான். ரெடி பண்ணி மிஷினுக்குள்ள செட் பண்ணிட்டான். மிஷின் மாதிரி எடுத்துட்டு வரான். மிஷின் தான் போகுதுன்னு நினச்சிப்பாங்க.
இதுக்கு பேர் தான் என்கிரிப்ஷன், இதுக்கு பேர் தான் சைபர் டெக்ஸ்ட். நம்ம நெட்வொர்க் லாங்குவேஜில் பொருளை சாதாரணமாக எடுத்துன்னு போனால் கண்டுபிடிச்சிருவாங்க. அது அவங்க கண்டுபிடிக்காத வகையில் மாற்றி எடுத்துன்னு போகிறது, யாருக்கும் அது என்ன என்னன்னு புரியாது. அந்த மாதிரி எடுத்துட்டு அப்போ யாருக்கும் அந்த தகவல் நம்ம பரிமாறுற நாங்கள் நம்ம ஷேர் பண்ணுற தகவல் யாருக்கும் தெரியாது, ரகசியம். அப்போ என்ன தேவைப்படுது? தங்கத்தை தங்கமாக எடுத்துன்னு போனால் மாட்டிப்பான். அப்போ அவனுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? அதை தகரமாக மாற்றி அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தகர மாதிரி ஷேப்பிங்கில் கட் பண்ணுறதுக்கு, அப்புறமா அதெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு தகரம், அப்புறமா இந்த பேப்பர்லாம் ஒட்டுறது, இந்த ஒயரு, இதெல்லாம் போட்டு குழப்பி விடுறது. பார்க்கறதுக்கு என்னன்னு தெரியும், தங்கம்னு தெரியுமா? கிடையாது. ஏதோ ஒன்று தங்கம்னு தெரிஞ்சா பிடிச்சிருவாங்க. அப்போ இதெல்லாம் தேவையில்லாதது தான் அவனுக்கு. கடத்துறவனுக்கு தேவை தங்கம் தான். இந்த ஸ்க்ரூவு, இந்த இந்த க இது என்னது, இது ஏதோ ஒரு கண்ட்ரோலர்னு வச்சுக்கோங்களேன், கண்டென்சர் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன், இந்த ஒயரு, இந்த போர்டு, இதெல்லாம் அவனுக்கு உண்மையிலேயே கடத்த வேண்டிய அவசியம் இல்லை. கடத்த வேண்டியது உள்ள இருக்குது, அது யாருக்கும் தெரியல. அவங்களுக்கு தெரிகிறதெல்லாம் பிரயோஜனம் இல்லாத பொருள் தான், அதெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பொருள்கள் தேவை. அந்த பொருள் தான் இந்த கீ ஜெனரேட்டர். இந்த தேவையில்லாத பொருள்லாம் தான் இது ஜென்ரேட் பண்ணும். ஆர்எஸ்ஏ ஆர்எஸ்ஏ கீன்னு சொல்லுவோம். தேவையில்லாத பிட்ஸ் நிறைய பிட்டு பைட்ஸ் எல்லாம் போட்டு ஒரிஜினல் யூசர் நேம் பாஸ்வேர்டு இதுதான். அப்புறமா ஒரிஜினலாக நீங்கள் டைப் பண்ணுற கமாண்டு ரவுட்டர் பிஜிபியாக இருக்கலாம், ரவுட்டர் ஐஎஸ்ஐஎஸ்ஆ இருக்கலாம், ரவுட்டர் ospf இருக்கலாம், ரவுட்டர் ரிப்பாக இருக்கலாம், ரவுட்டர் இஐஜிஆர்பி நீங்கள் டைப் பண்ணலாம். ஆனால் இந்த ரவுட்டர் இஐஜிஆர்பியை எடுத்து இந்த ஆர்எஸ்ஏ ஜெனரேட் பண்ணுற, இந்த அல்கோரிதம் ஜென்ரேட் பண்ணுற ஜெனரேட் பண்ணுற அந்த தேவையில்லாத பொருட்களெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி அனுப்புறது. என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் பண்ணவனுக்கு தெரியும், வாங்குறவனுக்கு தெரியும், நடுவில் இருக்கிறவனுங்களுக்கு தெரியாது. வாங்குறவன் என்ன பண்ணுவான், கரெக்டாக அந்த மிக்ஸ் பண்ண மேட்டரை மட்டும் பிரிச்சுட்டு உள்ள இருக்கிற டேட்டாவை கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். மற்றவனுக்கு எவனுக்கும் தெரியாது. அனுப்புறவனுக்கும் வாங்குறவனுக்கும் மட்டும்தான் எதை வச்சு மிக்ஸ் பண்ணாங்கன்ற மேட்டர் தெரியும்.
அதுதான் இந்த செக்யூர்ட் ஷெல் பண்ணுற வேலை, எஸ்எஸ்ஹெச் செக்யூர்ட் ஷெல். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா லைன் விடிஒய்க்குள்ளே போயிட்டு லைன் விடிஒயில் போய் டெல்நெட் தான் நம்ம எப்போ எனேபிள் பண்ணுவோம். இந்த முறை என்ன பண்ணுறோம், டிரான்ஸ்போர்ட் இன்புட் டெல்நெட் மட்டும் இல்லாமல் எனக்கு எஸ்எஸ்ஹெச்சும் வேணும், ரெண்டுமே வேணும்னு சொல்கிறோம். லாகின் லோக்கல்னா என்ன அர்த்தம்? இந்த பாஸ்வேர்டு இந்த யூசர் நேமை யூஸ் பண்ணிக்கோன்னு அர்த்தம். இது வேண்டான்னு அர்த்தம். இப்போ இது தேவையே கிடையாது. லாகின் லோக்கல் போட்டால் இந்த லைன் தேவை கிடையாது. லாகின் லோக்கல் போடலைன்னா இந்த லைனு தேவை. லாகின் லோக்கல்னு போடலைன்னா இது தேவை. சரி, இது தேவையில்லை. லாகின் லோக்கல்னு போட்டால் தான் இந்த லோக்கல் டேட்டாபேஸ் தேவை. அதான் லோக்கல் டேட்டாபேஸ். லோக்கல் எதை குறிக்குதுன்னா user name Cisco, password Cisco தான் லோக்கல்ங்கிறது குறிக்குது. சரி, இப்போ இது ஏன் கிரியேட் பண்றோம்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ அப்போதான் வச்சு தான் லாகின் பண்ண முடியும் ஒருத்தன். இந்த ஆர்எஸ்ஏ கீ என்ன ஜெனரேட் பண்ணும்? தேவையில்லாத நிறைய குப்பைகள் எல்லாம் ஜெனரேட் பண்ணும். அதுல இதுவும் ஒன்று. அந்த குப்பையில நீங்க கொடுக்குற டொமைன் நேமும் எடுக்கும். நீங்க கொடுக்குற டொமைன் நேமு, உங்க ரவுட்டருடைய ஹோஸ்ட் நேமு, இதெல்லாம் எடுத்து ஒரு குப்பையை உருவாக்கும். அந்த குப்பையோட இந்த பாஸ்வேர்டு, யூசர் நேமு, நீங்க போடுற கமாண்ட் எல்லாத்தையும் போட்டு கலக்கி குழப்பி அனுப்பும். அப்போ நடுவில் இருக்கிறவனுக்கு என்ன போகுது என்ன வருதுன்னே தெரியாது. புரிஞ்சிச்சா எதுக்கு இந்த இந்த கமாண்டு இதெல்லாம் டைப் பண்றோன்னு? நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் நார்மலா டெல்நெட் பண்ணலாம். டெல்நெட் பேக்கெட்டை நான் கேப்சர் பண்ணி காமிக்கிறேன். அப்புறமா என்ன பண்றேன், எஸ்எஸ்ஹெச் பண்ணி கேப்சர் பண்ணி காமிக்கிறேன். கேப்சர் பண்ணி காமிக்கும் போது அது அதுல பெரிய வித்தியாசம் பார்ப்பீங்க. எஸ்எஸ்ஹெச்ல எல்லாமே ரகசியமாக காக்கப்படும், டெல்நெட்ல எல்லாம் வெளியரங்கமா தெரியும். பார்க்கலாமா? ரெக்கார்டிங் கொஞ்சம் பாஸ் பண்ணியிருந்தேன், இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு ரவுட்டருக்கு நடுவில் பிங் நடக்குது. ரவுட்டர் டூலேருந்து நான் டென் ஜீரோ ஜீரோ ஒன்று பிங் பண்ணியிருக்கிறேன். என்ன பண்ணுறேன், இதுக்கு நடுவில் இந்த ஒயரில் போகிற டேட்டாவை கேப்சர் பண்ண போகிறேன். பாருங்க, ஸ்டார்ட் கேப்சர் அப்படின்னா அது என்ன பண்ணும், கேப்சர் பண்ணும். நடுவில் என்னென்ன போகுதுன்னு காமிக்கும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் சும்மா அதுவாக பேசிக்குதுங்க. சிடிபி cisco Discovery protocol போகுது. பாருங்க, MAC address to MAC address பேசிக்குதுங்க, layer two communication. அது ஒரு கீப்பலாய் மாதிரி. இப்போ பிங் பண்ண போறேன். பிங் பண்ண என்ன ப்ரோட்டோகால் பிங் யூஸ் பண்ண சொல்லுங்க? பிங் என்ன ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணணும்னா ஐசிஎம்பி யூஸ் பண்ணணும். சரியா? இப்போ நான் பிங் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு ஐசிஎம்பி பேக்கெட் பார்ப்பீங்க. இப்போ இங்கே ப்ரோட்டோகாலில் எங்கேயாவது ஐசிஎம்பி இருக்கா? சிடிபி இருக்குது, லூப் இருக்குது. இப்போ நான் பிங் பண்ணேன்னா மறுபடியும் பாருங்க, எல்லா ஐசிஎம்பி பேக்கெட் வந்துச்சு பாருங்க. பிங்குங்கிறது ரெக்வஸ்ட் அனுப்பும். Ten zero zero two request அனுப்புது. யாருக்கு? டென் ஜீரோ ஜீரோ ஒன்னுக்கு அனுப்புது. சரி, இங்கே பாருங்க, இங்கே கீழே பாருங்க, சோர்ஸ் யாரு? Ten zero zero two source, இது டெஸ்டினேஷன். என்ன ப்ரோட்டோகால்? ஐசிஎம்பி. ஐசிஎம்பின்னு என்ன? ஆமா, பிங் பேக்கெட். பிங் ரெக்வெஸ்ட்டுக்கு என்ன வரணும்? ரிப்ளை வரணும். பாருங்க, இது ரிப்ளை, இது ரிப்ளை, இது பிங் ரிப்ளை, இது பிங் ரெக்வெஸ்ட், இது ரெக்வெஸ்ட், இது ரிப்ளை. ரிப்ளை யார் பண்றா? ஒன்று பண்ணுது. யாருக்கு பண்ணுது? டூ பண்ணுது. ரெக்வெஸ்ட் யார் பண்ணா? டூ பண்ணுச்சு ஒன்றுக்கு. சரியா? ரைட், பிங்கு முடிஞ்சது, டெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி பேக்கெட்டை நான் கேப்சர் பண்ணி காமிக்க போறேன் டெல்நெட்டுக்கு. இப்போ டெல்நெட் பண்ணி பார்க்கலாம். டெல்நெட் ஆகுமா? ஆகாது. டெல்நெட் டென் ஜீரோ ஜீரோ ஒன்று டெல்நெட் ஆகுமா? ஆகாது. பாருங்க, டெல்நெட் ஆகல. டெல்நெட் போச்சு, பேக்கெட் போச்சு. டுவெண்ட்டி த்ரீன்றது என்ன போர்ட் நம்பரு? டெல்நெட். பதிலே சொல்ல மாட்டார், நோண்டிட்டு இருக்கிறீங்க, என்னமோ பேசிட்டு இருக்கிறேன் நான். என்ன நடக்குது அங்க? டெல்நெட் பண்ணா டெல்நெட் ஆகாது. ஏன் ஆகாதுன்னா அந்த பக்கம் நம்ம டெல்நெட் எனேபிள் பண்ணல. என்ன வரும்? க்ளோஸ் பை ஃபாரின் ஹோஸ்ட்னு வரும் இல்லையா? என்ன பண்ணலாம்? போயிட்டு அந்த பக்கம் ஆர் ஒன்ல டெல்நெட் எனேபிள் பண்ணலாம். லைன் விடிஒய் ஜீரோ ஜீரோனா ஒரே ஒரு ஆள். டிரான்ஸ்போர்ட் இன்புட் டெல்நெட் யூசர் அது கொடுக்கலன்னா டிஃபால்ட்டாக டெல்நெட் மட்டும்தான், கொடுக்கலனாலும் பரவாயில்ல. லாகின் லோக்கல், லோக்கல் டேட்டாபேஸ் என்னது? User name Anand, password Cisco கொடுத்துட்டேன். இப்போ போய் டெல்நெட் பண்ணுறேன் பாருங்க. டெல்நெட் பண்ணிட்டேன் பாருங்க. பின்னால் டெல்நெட் பேக்கெட் பார்க்குறீங்களா? இப்போ மேலேருந்து வரலாம், ஒன்று ஒன் பை ஒன்னாக வரலாம். இருங்க, டெல்நெட் போடுறேன். டெல்நெட் மட்டும், டெல்நெட் பேக்கெட் மட்டும் காமிப்பான்ற காமிக்குது. என்ன பண்ணலாம்?
இங்கே எழுபத்தி ரெண்டுலேருந்து பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டுலேருந்து டெல்நெட்டு ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. இது டெல்நெட்டு. அப்புறம் ரவுட்டர் ஒன்னு கிட்ட இருந்து டெல்நெட்டு அலவுடுன்னு வருது. கோ ஹெட் வந்துச்சு பாருங்க. யூசர் நேம் கொடுப்பா, யூசர் நேம் ஆக்சஸிங் இங்க, அதாவது இந்த ஸ்க்ரீன்ல என்ன பாக்குறீங்களோ, என்ன பாக்குறீங்களோ அதை அந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். தெரியுதா? முதல்ல இருக்காது கிட்ட பதில் மட்டும் வரவே வராது டைமுக்கு. அப்போ அது என்ன கேக்குதோ அது இந்த ஒயர் வழியா போகுது. இந்த ஒயர் வழியா போறது இது என்ன பண்ணுது, புடிச்சு புடிச்சு காமிக்குது. இதெல்லாம் வந்து என்கிரிப்டடா இல்லை, யாருனாலும் பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது யாருக்குனாலும் தெரியும். சரி, ஆனது கொடுக்கலாம். Password cisco. இப்ப பாத்தீங்கன்னா அதை கூட அது காமிக்கும். ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஆறு ஒன்று ஒவ்வொரு வார்த்தையா போகுது. பாருங்க, இங்க இருக்கா சி வருதா, டேட்டா சி இருக்குதா? அடுத்து பாருங்க I S C O Cisco. இது பாஸ்வேர்டா போச்சா? அதுக்கு மேல கொஞ்சம் போனீங்கன்னு வச்சுங்க, ஏ ஆனந்துக்கு A N A N D Anand. இப்படி போதா? இன்னொரு வழி கூட இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணலாம்னா, right click conversation T C P conversation filter. இதில் கான்வர்சேஷன்ஸ் என்ன பேசுறாங்கன்னு கூட நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு வந்து எத்தனை பேக்கெட் எத்தனை பர்சன்டேஜ் போயிருக்குன்னு அனலைஸ் ஃபில்டர்.
Export information. எனக்கு இந்த மொத்த கான்வர்சேஷனும் வேணும்னா ஒரு வழி இருக்கு. ம் இதான் டிசிபி ஸ்ட்ரீம் போட்டால் தெரிஞ்சுங்க. பார்த்தீங்களா? ஆனந்த், cisco, இன்னும் என்னென்னலாம் தெரிய போகுது பாருங்க. அடுத்து என்ன பண்றேன் நான், இந்த ரவுட்டர்ல இந்த ரவுட்டருக்குள்ள போயிட்டு எனேபிள் டைப் பண்றேன். பாஸ்வேர்ட் not செட்டுன்னு வருது. Password not set. இப்போ போயிட்டு இங்கே ஒயர் ஷார்க்கில் போயிட்டு இதே திருப்பி கேளுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி போயிட்டு அனலைஸ் போயிட்டு ஃபாலோ போட்டு டிசிபி ஸ்ட்ரீம் போடுங்க, அதையும் காமிக்கும். தெரியுதா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னென்ன நடக்குதுன்றது அப்படியே காமிக்கும். இப்போ ரவுட்டர் ஒன்ல போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், எனேபிள் பாஸ்வேர்ட் ஒன் டூ த்ரீன்னு போடலாம். எனேபிள் பாஸ்வேர்ட். இப்போ இங்கே வந்து திருப்பி பாருங்க, இவங்ககிட்ட கேளுங்க, ஒயர் ஷார்க்கில் வந்து கேளுங்க, என்னப்பா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்துச்சு அப்படின்னு வந்துட்டு இங்கே வந்துட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. எனேபிள் பா எனேபிள் இல்லை, இது வரலையா, வரணுமே. சரி, பாஸ்வேர்டு அங்கே அங்கே தான் எனேபிள் பண்ணணும். இன்னும் நம்ம லாகின் பண்ணலை, லாகின் பண்ணணும். இங்கே லாகின் பண்ணால் தெரியும். Enable one two three password கொடுக்குறேன். அப்புறமா கன்ஃபிக் டி போடுறேன். அப்புறமா ரவுட்டர் ospf போடுறேன். இவ்வளோ போட்டேன்ல, இவ அவ்வளவோ இவன் நடுவில் இருக்கிறவனால பார்க்க முடியும். அனலைஸ் ஃபாலோ, பார்த்தீங்களா? தெரியுதா? எல்லாம் பார்க்குறான் அவன். ஏன் இது டபுள் டபுளாக தெரியுதுன்னா, ஆர் ஒன்லேருந்து ஆர் டூக்கு போயிட்டு ஆர் டூலேருந்து ஆர் டெல்நெட் தானே, அதனால டபுள் டபுளாக தெரியும், ரெண்டு ரெண்டு வார்த்தையாக தெரியும். ஸோ இது செக்யூர் கிடையாது, டிசிபி செக்யூர் கிடையாது. நம்ம எஸ்எஸ்ஹெச் சாரி டெல்நெட்டு செக்யூர் கிடையாது. என்ன பண்ண போறோம் இப்போ? எஸ்எஸ்ஹெச் எனேபிள் பண்ண போறோம். பண்ணலாமா?
எஸ்எஸ்ஹெச் எனேபிள் பண்ணிட்டு இதே வந்து நம்ம செக் பண்ணலாம். இப்போ நான் இங்கேருந்து வெளியே ரவுட்டர் ஒன்லேருந்து எக்ஸிட் ஆகிட்டேன். எக்ஸிட் எக்ஸிட் ஆ ரவுட்டர் டூ வந்தாச்சு. இப்போ ரவுட்டர் ஒன்ல என்ன பண்ண போகிறேன், எஸ்எஸ்ஹெச் எனேபிள் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து டொமைன் நேம் வேணும். I P domain name Anand and co, Anand and co. அப்புறமா கீ ஜென்ரேட் பண்ணும். Crypto crypto key generate R S A. அவ்வளோதான், கீ ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ லைன் விடிஒய்க்குள்ள போயிட்டு லைன் விடிஒய் ஜீரோக்குள்ள போயிட்டு டிரான்ஸ்போர்ட் இன்புட் எஸ்எஸ்ஹெச்னு மட்டும் போடுறேன். டெல்நெட் முன்னால போட்டோம்ல, ரெண்டும் வேணும்னா டெல்நெட்டு எஸ்எஸ்ஹெச்னு போடுங்க. எனக்கு எஸ்எஸ்ஹெச் மட்டும் இருந்தா போதும்னு சொல்லிட்டேன், போட்டாச்சு. சரி, இப்போ எஸ்எஸ்ஹெச் போட்ட பின்னாடி ரவுட்டர் ஒன் ரவுட்டர் டூல இருந்து எஸ்எஸ்ஹெச் பண்ண போறோம். ரெடியா இருக்கிறீங்களா? இதுதான் கமாண்ட் எஸ்எஸ்ஹெச்க்கு. எஸ்எஸ்ஹெச் ஐஃபன் எல், எல் என்ன தெரியுமா? லாகின். ஐஃபன் எல், ஒரு நிமிஷம், ஐஃபன் எல். அடுத்தது என்ன யூசர் நேம் அங்க? ஆனந்த். என்ன அட்ரஸ்க்கு போடுறீங்க? Ten zero zero one question mark போடுங்க. Login name Anand, A N A N D, Anand. அடுத்தது என்ன சொல்லுது? ஐபி அட்ரஸ் என்னன்னு கேக்குது. Ten zero zero one. அவ்வளோதான். பாஸ்வேர்டு என்னன்னு கேக்குது. cisco. டன், முடிஞ்சிச்சு. இப்போ போய் பாருங்க ஒயர் ஷார்க்ல பாருங்க, ஃபுல்லா எஸ்எஸ்ஹெச்சா மாறிடுச்சா? இப்போ எஸ்எஸ்ஹெச் கான்வர்சேஷனை போய் பார்க்கலாம். எஸ்எஸ்ஹெச் கான்வர்சேஷன்ல ஏதாவது தெரியுதான்னு பார்க்கலாம். எல்லாம் என்கிரிப்டடா இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றும் புரியாது. இப்போ என்ன பண்ணலாம்? முன்னால் பண்ணது எல்லாமே பண்ணலாம். Enable one two three one two three stuck ஆயிடுச்சு. ஒன் டூ த்ரீ ஸ்டக் ஆயிடுச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம் எவ்வளோ வந்து பாருங்க, எல்லாம் என்கிரிப்டடாக வருது. இது பேர் தான் சைப்பர் டெக்ஸ்ட். எப்படி இருக்கு பாருங்க சைப்பர் டெக்ஸ்ட். ம் உள்ளே வந்தாச்சு. இப்போ கன்ஃபிக் டி ரவுட்டர் ospf ஒன்று போடுறேன். போய் பார்க்கலாமா? இப்போ ஒயர்ஷார்க்கில் தெரியுதான்னு? ஓஸ் எதுவுமே தெரியாது, எல்லாமே என்கிரிப்டடாக தான் இருக்கும். பாருங்க, பக்கம் பக்கமாக நிறையா வந்துச்சு, ஆனால் எதுவுமே வந்து நீங்கள் டைப் பண்ண மாதிரி இல்லை. ospf ஏதாவது தெரிஞ்சா எல்லாம் என்கிரிப்டடாக இருக்குது. புள்ளி புள்ளி என்னென்னமோ இது பேர் தான். இதுதான் எஸ்எஸ்ஹெச். ஓகேவா? நீங்கள் எஸ்எஸ்ஹெச் லேப் மட்டும் சும்மா பண்ணுங்க பேக்கெட் ட்ரேசரில். இந்த மாதிரி கேப்சர் பண்ணி பார்க்கணும்.